மட்டக்களப்பு வெல்லாவெளி, திக்கோடை, தும்பங்கேணி, மண்டூர், ஆனைக்கட்டியவெளி, சின்னவத்தை, மாலையர்கட்டு போன்ற பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் காட்டு யானைகளால் தொடர்ந்தும் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். திக்கோடை, தளவாய் காட்டுப்பகுதி, ஆனைக்கட்டியவெளி, பதலுவழி காட்டுப்பகுதிகளிலிருந்து வரும் காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் உள்நுழைவதனால் பெரும்போக வேளாண்மையையும் சேதப்படுத்துவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக வயல் நிலங்களில் காணப்படும் வரம்புகளில் இரவு நேரங்களில் தீயினை மூட்டி விவசாயிகள் யானை காவலில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எங்களுடைய இந்த பிரதேசங்களிலே நாங்கள் இரவு பகலாக காவல் செய்து எங்களுடைய இந்த விவசாய நிலங்களை பாதுகாக்கின்றோம். விவசாயமானது அறுவடை செய்வதற்கு இன்னும் பதினைந்து தொடக்கம் இருபது நாட்கள் உள்ளன. இந்த காலகட்டங்களில் எங்களுடைய இந்த நிலப்பரப்பிலே யானை வருகை தருவதனால் எங்களுக்கு பாரிய சிரமமாக உள்ளது.
யானை தொல்லை தாங்க முடியாத ஒரு தொல்லையாக கிடக்கு. வெள்ளாமை வெள்ளத்தால் அழிஞ்சு மிஞ்சின பகுதியில் காப்பாற்றுறதே பெரிய பாடாக கிடக்கு. யானை யானையால் தொல்லை தொல்லைண்டு யார்கிட்ட தான் சொன்னால் கூட ஒருத்தரும் கணக்கெடுக்கிறாங்க.
இரவு இரவா ஒரே காவல் பார்க்குற வேலையாக இருக்குது. இப்போ இதுக்குரிய நடவடிக்கை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து இந்த யானையை எங்களுக்கு கட்டுப்படுத்தி தரணும். இல்லைன்னு சொன்னால் இந்த வேளாண்மையை நாங்கள் காப்பாற்ற இயலாது.
பட்டாள காண்டத்தில் யானை பிரச்சனை ஆகி கடும் இதுகளை பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும் பிடிக்கடி தந்து.
மின்வேலி அமைத்து தமது கிராமங்களையும் விவசாய நிலங்களையும் காட்டு யானைகளிடமிருந்து பாதுகாப்பதற்கு அதிகாரிகள் முன்வர வேண்டுமென வெல்லாவெளி, திக்கோடை, தும்பங்கேணி, மண்டூர், ஆனைக்கட்டியவெளி, சின்னவத்தை, மாலையர்கட்டு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.